என்னினிய உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். கைதடி நுணாவில் A nine வீதிக்கு அருகாமையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மூன்று பரப்பும் பதினாறு குழியும் கொண்ட காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. அதாவது இந்த காணி வந்து சரியாக எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், சாவகச்சேரியை கடந்து நீங்கள் போய் கொண்டிருக்கும் பொழுது போலீஸ் ஸ்டேஷனுக்கு நே போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னுக்கே இந்த காணி இருக்குது. போலீஸ் ஸ்டேஷன் அடிக்கு நீங்கள் போக தேவையில்லை. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு முன்னுக்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு எதிர்பக்கம் இந்த காணி இருக்குது. அதாவது கைதடி பாலத்துக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் நடுப்பகுதியில் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று பரப்பும் பதினாறு குழியும் கொண்ட காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. ஒரு சச்சதுர காணியாக இருக்குது. ஏனேன் வீதிக்கு அருகாமையிலேயே அமைஞ்சிருக்குது. பிஸ்னஸுக்கு உகந்த காணியை கடை கட்டக்கூடிய மாதிரி அல்லது வீடுகள் கட்டக்கூடிய மாதிரி தான் அமைஞ்சிருக்குது. ஒரு நல்ல தண்ணி கிணற்றோட இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆக்கிற காணி எல்லாம் இருக்குது. அங்கங்கே வீடுகளும் இருக்குது. இதுலேருந்து ஒரு நூறு நூற்றி ஐம்பது மீட்டர் தூரங்களில் கடைகளும் அமைஞ்சிருக்குது. நல்ல தண்ணி இருக்குது கிணத்துல பாருங்க. இதனுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பத்தி ஆறு லட்சம் ரூபா சொல்கிறார். ஒரு பரப்பினுடைய விலை, அதாவது ஒரு பரப்போட விலை வந்து ஐம்பத்தி ஆறு லட்சம் ரூபா சொல்கிறார். ஆனால் பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலையாக தான் இருக்குது. நான் இதில் என்னுடைய நம்பரை தாரேன். எனக்கு வந்து நீங்கள் அழைப்பை ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு நாங்கள் வந்து இந்த காணியை வந்து கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். காணிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பனை மரங்கள்லாம் நிற்கிது. கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூன்று பனை மரங்கள்லாம் நிற்கிது. மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்றி வர வந்து கொங்கிரீட் தூண் போட்டு முழு கம்பியால் வந்து அடைச்சிருக்கிறாங்க. காணி வந்து ஒரு சச்சதுர காணி ஏனையன் வீதிக்கு அருகாமையிலே அமைஞ்சிருக்குது. இந்த காணியை வந்து எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. அதே மாதிரி உங்களுடைய காணிகளையும் விற்க வேணும்னு சொன்னால் என்னுடைய இதே நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்தி நீங்கள் வந்து இந்த மாதிரி விளம்பரம் செய்து உங்களுடைய காணிகளையும் வந்து விற்பனை செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.